மேஷராசிக்கார நண்பர்களே, மேஷராசி அப்படின்னாவே ஒரு வினோதமான ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுளினுடைய முக்கியமான ஒரு அம்சம் இருக்கக்கூடிய ராசி மேஷராசியாக இருந்தாலும் வரக்கூடிய நாட்கள் கடவுளே உங்களுக்கு வச்சிற ஒரு செக் அப்படின்னு தான் சொல்லணும். கடவுள் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம், வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம், முக்கியமாக உங்களுக்கு வர இருக்கிற மிகப்பெரிய ஒரு நன்மை அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் எதை தொட்டாலும் தொடங்கக்கூடிய நேரங்களில் இப்போ உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இல்லாமல் லைட்டாக ஒரு டேர்னிங் பாயிண்ட் உங்களுக்கு காட்டுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது, இந்த குறிப்பிட்ட நாள் ஒரு 15 நாட்கள் உங்களோட லைஃப்பில் எந்த அளவுக்கு மாற்றத்தை தரப்போகுது. சார், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னாங்க, ஆனால் அந்த தை மாதம் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன ஜர்க் இருக்கிற மாதிரி தெரியுது சார் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து யோசிக்கக்கூடிய சில நாட்களாக இருக்க போகுது. இதில் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அடுத்தடுத்த விஷயத்துக்காக நீங்கள் வந்து போராடணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்துமே நம்ம வந்து வீடியோவில் சொல்ல போகிறோம். இந்த ராசிக்காரர்கள் முக்கியமாக எடுத்து வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. இந்த ராசிக்காரர்கள் இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். ராசியிலேயே முக்கியமான ராசி மேஷம். ஏன்னா முதன்மையான பெற்ற ராசி, முதன்மை பெற்ற ராசி, இறைவனுக்கு பிடித்த ராசி, முருகனோட அருள் பெற்ற ராசி, மிகப்பெரிய ஒரு ஆளுமை திறன் கொண்ட ராசி, மிகப்பெரிய ஒரு பவர் இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, வரக்கூடிய நாட்களில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒரு பிரச்சனை உங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாத்தையும் சால்வ் பண்ணி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரங்கள் எப்படிலாம் உங்களுக்கு அமைய போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. ராசிகள்லேயே ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் இந்த 12 ராசிகளில் இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லும்போது இந்த மேஷ ராசி சொல்லலாம். சார், இவங்க ஏன் எச்சரிக்கையாக இருக்கணும்? ஒன்று, ஒரு 5 விஷயங்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் முதன்மையான ஒரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். திருமணம் ஆன இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு சென்ற மாதம் ஒரு அருமையான காலகட்டமாக இருந்திருக்கும். குழந்தை பேர் பிறந்திருக்கும். குழந்தையெல்லாம் உங்களுக்கு வந்து ஆண் குழந்தையாக பிறந்திருக்கிறதான வாய்ப்புகள் 90% இருந்திருக்கு. அப்படி குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பேர் அமைவதற்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி சிலருக்கு ஒரு லேண்டோ ஏதோ ஒன்று வந்து ரெடி பண்ணியிருப்பீங்க. அதுக்கு வந்து ஏதோ நீங்கள் ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க, அவன் கண்டிப்பாக கொடுத்துருவான் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அது ஏதோ ஒரு டேர்னிங் பாயிண்ட்டும் உங்களுக்கு வந்து திருப்பி விட்ருக்கும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் நிலம் சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் ஏதோ ஒரு வரவு உங்களுக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அவுட்புட் இருக்கா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கேள்விக்குறி தான். அதே உங்களுக்கு வந்து குழந்தையோ இல்லை திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்குது. இப்போ ஒவ்வொரு பார்ட்டாக பிரித்து பார்க்கலாம். ஒரு 18 வயதுக்கு உட்பட்டவங்களுக்கு நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. இருந்தாலும் ஒரு டைம் உங்களோட தசாபுத்தி செக் பண்ணிக்கணும். குழந்தை பேர், அதாவது நீங்கள் வந்து குழந்தையாக இருக்கீங்க, ஓரளவுக்கு விளையாட்டு புத்தியில் தான் இருக்கீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு உங்களுடைய பெற்றவங்களோ இல்லை உங்களுடைய பேரண்ட்ஸ், உங்களோட கார்டியன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மூலமாக ஒரு ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. தசாபுத்தி அமைப்பின் பால் 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் இடமாற்றத்துக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை மட்டும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. 18 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க நீங்கள் கல்வி ரீதியான விஷயங்களுக்காக பார்த்துருக்கீங்க அப்படின்னா வரக்கூடிய ஆண்டு இந்த தை மாதத்துலேருந்து வரக்கூடிய ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான காலகட்டம். கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இடமாற்றமோ இல்லை மற்றபடி எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. நல்லா ஓரளவுக்கு பரவாயில்லையாகவே இருக்குது. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்களோ அந்த ஸ்டெப்புக்கு மேலே தான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய டார்கெட்டு. அதாவது வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் இப்போ ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. அந்த ஸ்டெப்பை நினச்சி நீங்கள் பயந்துட்டு ரிஸ்க் எடுத்துகிட்டு பின்னாடி போலாம் போகாதீங்க. பார்த்துக்கலாம், என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம், அந்த மாதிரி நீங்கள் ஸ்டெப் எடுத்து வைங்க. மிகப்பெரிய நன்மை இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமையுது. ஸோ அந்த நன்மை எதை நோக்கி பிரயாணிக்குது? உங்களோட வெற்றியை நோக்கி பிரயாணிக்குது. எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப்பு அடுத்தடுத்து ஒவ்வொரு ப்ராசஸாக உருவாகிட்டே வருது. உருவாகிட்டே வரும்போது அது மிகப்பெரிய ஒரு ஆளுமை திறனாக உண்டாக்குது. அந்த ஆளுமை திறன் வந்து உங்களுடைய வெற்றியை நோக்கி பயணிக்குது. அதாவது இப்போ நீங்கள் எடுத்தோடனே சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டால் ஸ்டெப் வைக்கிறீங்க, அதில் சின்ன சின்ன வழிகளை சந்திருப்பீங்க, சின்ன சின்ன தடைகளை சந்திப்பீங்க. அந்த தடைகள் எல்லாத்தையுமே தாண்டி அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது திடீர்னு ஒரு வெற்றி, நீங்கள் அன்எக்ஸ்பெக்டடாக வந்து ஒரு வெற்றி கிடைக்கும். இது நான் எதிர்பார்க்கவே இல்லை, சூப்பரான சக்ஸஸ், ஜாலி அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு நிற்கும். ஸோ அதனால் இன்றைக்கி எடுத்து வைக்கிற ஸ்டெப்பு பயந்துடாதீங்க. ஸ்டெப் வைக்கிறதுக்கு ரிஸ்க் எடுக்கணுமே அப்படின்னு நினச்சி பயந்துக்காதீங்க. அதேமாதிரி ஸ்டெப் வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு மாதிரி மந்தத்தன்மையாக நினச்சி விட்டுறாதீங்க. எதை நினைத்தாலும் எதற்காக நீங்கள் போராடினாலும் அதை நோக்கி பிரயாணித்தால் மிக்க நன்மை உண்டு. அதே போல் இந்த ராசிக்காரர்கள் வண்டி வாகனத்தில் கவனமாக இருந்தே ஆகணும். மேச ராசிக்காரர்கள் ஸ்டண்ட் அடிக்கிறதோ இல்லை காரு பைக் இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயத்துலலாம் ஸ்டண்ட் அடிச்சுட்டு அது பண்ணுறோம் இது பண்ணுறோம்லாம் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். இந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸே எது தெரியுமா? தொழிலில் நல்ல வெற்றி அடைவீங்க. எந்த அளவுக்கு தொழிலில் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து எக்ஸ்பர்ட், நீங்கள் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கே தெரியாமல் சின்ன சின்ன பல்ப் வாங்க வேண்டிய நேரங்களும் இருக்குது. அதாவது நீங்கள் ஏதோ ஒரு ஸ்டெப் எடுக்க போவீங்க, அதை அப்படியே உங்களை டைவர்ட் பண்ணிவிட்டு வேறு பக்கம் திருப்பி போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன டைவர்ட் பண்ணுற ஒரு விஷயமும் இருக்குது. ஆனால் அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? நீங்கள் ஒரு காய்க்கு குறி வச்சா இந்த கல் போய் வேற ஒரு பட்டு ஏ என்னப்பா அது உழுவே இல்லை அப்படின்னு நீங்கள் திரும்பி போகும்போது ரெண்டு காயாக கீழே விழுவும். தொழில் அந்தளவுக்கு உங்களுக்கு பரவாயில்லையே இருக்குது. ஆனால் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுத்து தான் அதை வெற்றியை கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து பயந்துக்கவே தேவையில்லை. அதே மாதிரி அதீத முதலீடுகள் போட்டு தொழில் பண்ணக்கூடியவர்கள் தற்போதைய நிலைமையில் நீங்கள் பண்ணவே கூடாது. மேஷராசிக்காரர்கள் சின்ன சின்ன தடைகளை சந்திச்சு வரவங்க. ஸோ அப்போ அதீத முதலீடுகள் போடும்போது என்ன ஆகுது, நீங்கள் யோசிக்காத அளவு கொஞ்சம் ஸ்ட்ரக் பண்ணி தான் உங்களுக்கு வந்து கொண்டு வருது. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், தொழிலில் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நிதானமாக செயலாற்ற வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டமாக இருக்குது. இந்த ராசி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி வெற்றிக்கான ராசி அப்படின்னா, மேஷராசிக்காரங்க கூட இருந்தாங்க அப்படின்னாவே ஒரு மிகப்பெரிய நல்ல ஆளுமை திறன் இருக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கும். ஒருத்தர் வந்து பஞ்சாயத்தில் போயிட்டுருக்கான். பஞ்சாயத்தில் போய் பேசும்போது ஒரு 4 பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மேஷராசிக்காரனோட பாயிண்ட் ரொம்ப வேலிடான பாயிண்ட்டாக இருக்கும். அந்த வேலிடான பாயிண்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, இன்னொருத்தர் வந்து திருப்பி பேச முடியாத அளவுக்கு வேலிடான பாயிண்ட்டாக இருக்கும். இந்த மேஷராசிக்காரர்கள் அந்த மாதிரி ஒரு ராசிக்காரர்கள். பவர், அவங்களுக்கு பவர் இருக்கோ இல்லையோ, சுற்றி இருக்கிறவங்களுக்கு அதிக பவரை கொடுக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு சின்ன பாயிண்ட் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா ஒரு சிம்பிளான மேட்டர் தான்.
என்ன அப்படின்னா, நிதானத்தை கடைப்பிடிங்க. ஒரு சிம்பிள் பாயிண்ட். நீங்கள் ஜோதிடத்தை அப்புறமேட்டு நீங்கள் நம்புவீங்க. சிம்பிள் பாயிண்ட்டு, நிதானத்தை கடைப்பிடிங்க. நிறைய பேர் எங்களோட தசாபுத்தி தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு போகிறதெல்லாம் பாதை, நடப்பதெல்லாம் தடம்னு நினச்சிட்டு நடந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக நடக்கணும். ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் வந்து அந்த இடத்துல மூவ் ஆகணும். ஏன் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். இந்த ராசிக்காரர்கள் எப்பேற்பட்ட ஆளுமை திறன் கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, உங்களை வந்து உங்களோட நிதானம் இல்லை அப்படின்னா உங்களை வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு ஜெர்க் பண்ணி விட்ரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. வண்டி வாகனத்துலேயும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, ஒரு பேச்சுவார்த்தையிலையும் சரி, குடும்ப விஷயங்கள்லையும் சரி. குடும்ப விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரையாவது அடிக்கிற மாதிரிலாம் உங்களுக்கு வந்து கை ஓங்குற அளவுக்கு வந்து சின்ன சின்ன கேஸ் உங்கள் பேரில் உண்டாகிற அளவுக்குலாம் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது யாராவது உங்களை சண்டைக்கு கூப்பிடுவாங்க, சண்டைக்கு வேணுன்னே வம்பு இழுப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் கேஸுக்காக நீங்கள் வந்து போய் நிற்கிறீங்க, ஒரு தெரியாமல் அடிச்சிட்டிங்க, இல்லை ஏதாவது பேசிட்டீங்க, உங்கள் மேலே தேவையில்லாத கேஸ் வருது. அது உங்களுக்கு அது சம்மந்தமே இருக்காது அந்த பிரச்சனைக்கும். ஆனால் தேவையில்லாமல் உங்களுடைய எப்படி சொல்லுவாங்க, துடுக்காக பண்ணுறான்ப்பா, ரொம்ப சுறுசுறுப்பாக பண்ணுறாங்கிற பேரில் ஏதோ ஒன்று பண்ணி விட்டான்ப்பா அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கும். ஸோ அதனால் எதை செய்தாலும் ஓரளவுக்கு கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்யுங்கள், மிகப்பெரிய நன்மை உண்டாகும். தொழில் ரீதியாக வெற்றியும், குடும்ப ரீதியில் கொஞ்சமாவது கொஞ்சம் பொறுமையும், அதே மாதிரி குடும்ப விஷயத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் இருந்தாலும் உங்களுடைய வார்த்தைகளை கொஞ்சம் கவனம் செலுத்தி அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மையும் உண்டு. எப்பேற்பட்ட ராசிக்காரர்களாக இருந்தாலும் மேஷ ராசிக்கு முன்னாடி ஓரளவுக்கு கொஞ்சம் நின்று பேசுகிற அளவுக்கு மரியாதைக்குரியவர்களாக இந்த மேஷ ராசிக்காரர்கள் இருப்பாங்க. இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, குலதெய்வத்தினுடைய அருள் பூர்ணமாக இருக்கும், முருகரினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், முருகர் வழிபாடு ரொம்ப முக்கியம். செவ்வாய்க்கிழமை நாட்களில் ஓம் கந்த, உங்களுடைய எந்த முருகர் கோயிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் அங்கே போங்க, அந்த முருகனுடைய பேரை உச்சரிச்சு பண்ணுங்கள். அதாவது அங்கே ஒரு குழந்தை முருகர் இருக்கார் அப்படின்னா ஓம் அந்த சாமியோட பேரை உச்சரிங்க. ஆறுமுகத்தில் இருக்கார் அப்படின்னா ஓம் ஆறுமுகமே போற்றி அப்படின்னு சாமியோட பேரை உச்சரிங்க. அப்புறம் வேறு ஏதாவது வள்ளி தெய்வானை சமேதராக இருக்கார் அப்படின்னா வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி அப்படின்னு வழிபடுங்க. இது ஒரு 10 டைமோ அல்லது 12 முறையோ அல்லது 6 முறையோ உங்கள் மனதில் தோன்ற அளவுக்கு நீங்கள் சொல்லுங்கள். முருகருக்கு நீங்கள் இத்தனை டைம்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கூப்பிட்டா முருகர் குழந்த மாதிரி வருவார், குழந்த மாதிரி வந்து நமக்கு அருள் புரிவார். மேஷ ராசிக்கெல்லாம் அவர் அப்படியே ஒரு ஃப்ரெண்டு. நீங்கள் என்னைக்காவது இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து முருகரை நீங்கள் கூப்பிட்டு பாருங்கள், முருகர் வந்து உங்களுக்கு அப்படி முன்னாடி நின்று உன்னோட ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணிப்பார். அவ்வளோ பெரிய உன்னதமான உயிர் முருகர். மேஷ ராசிக்கெலாம் அது ரொம்ப ஆப்டாக பொருந்தும். ராசிகளில் மேஷம், தனுசு, விருச்சிகத்துக்கெல்லாம் முருகர் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். எந்த பிரச்சனைகள் நின்னாலும் அந்த பிரச்சனையை வந்து தூளாக அப்படி பிச்சு போட்டு போயிடுவார். பிச்சு தூர போட்டு பார்த்துல நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்துடுவார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆளுமை திறன் கொண்டவராக இந்த தெய்வம், குழந்தை தெய்வம், குழந்தைகளுக்கான தெய்வம், இறைவனுடைய அருள் பெற்ற தெய்வம், இந்த தெய்வம் காத்துட்ருக்கு. ஸோ இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஒரு 12 பேருக்கு நீங்கள் உணவு அருத்திய கொடுத்தே ஆகணும், அன்னதானம் பண்ணியே ஆகணும். அந்த 12 பேருக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய அன்னதானம் மன மகிழ்ச்சியாகவும் மன நிறைவாகவும் இருக்கணும். அந்த மன நிறைவு எப்படி இருக்கணும்? நீங்கள் வந்து உங்கள் கையால் செஞ்சோ, ஒரு தயிர் சாதமோ புளி சாதமோ லெமன் சாதமோ ஒரு சின்ன ஒரு குண்டாவில் செஞ்சுக்கோங்க. செஞ்சு அதை வந்து கொடுங்க. அதை நீங்கள் கொடுக்கும்போது ஒரு கப்புலேயோ இல்லை ஏதோ ஒரு இதில் போட்டு கொடுக்குறீங்க. நீங்கள் மன நிறைவாக சாப்பிடணும். நீங்கள் சாப்பிடும்போது என்ன நடக்கும்? மிகப்பெரிய நன்மை அவங்களுக்கு வந்து நடக்கும். அவங்களோட பசி ஆறும். அந்த பசியை ஆர்த்திய ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை கொடுக்குறீங்க பார்த்தீங்களா? அந்த சந்தோஷம் உங்களுடைய பாவங்களை நிவர்த்தி செய்யுது. இது மேஷ ராசிக்கு கடவுள் இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய லக்கு. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு லக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் தசாபுத்தி தெரியாமல் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? உங்களுடைய தசாபுத்தி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய ஒரு இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஜாதகத்தை நம்புறாரு நம்பலை அப்படிங்கிறது ஒரு பக்கம். உங்களுடைய ஜாதகத்தை உங்களோட லோக்கலில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட கொடுங்க. ஃபஸ்ட்டு அவர் செக் பண்ணிட்டு அவர் சொல்லுவார், உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இல்லை, நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்கலை அப்படின்னா கீழே ஒரு நம்பர் கொடுத்துருங்க, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சொல்லி சால்வ் பண்ணிக்கலாம். அந்த விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவர் கன்டினியூ பண்ணுவீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட ஜோதிடர்களுக்கு ஒரு ஆசான் அசால்ட்டாக உங்களை அடித்து தூள் கிளப்பிவார். நீங்களாம் ரியலிஸ்டிக்காக சார் இப்படி ஒரு விஷயம் இருக்குதா, இத்தனை நாள் இது தெரியாமல் போச்சே, அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத கூட ஒரு ஜோசியர் இவ்வளோ கணிச்சு சொல்கிறாரா அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் ஷாக் ஆகி பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட் ஆகிற அளவுக்கு வந்து ஜோதிடம் பார்த்து சொல்லுவார். உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஜஸ்ட் கால் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.